Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது மீண்டும் ஒரு ஸ்டார் வேட்பாளர் இருக்கக்கூடிய தொகுதியான தூத்துக்குடி தொகுதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். தூத்துக்குடி தொகுதி கடந்த டூ தௌசண்ட் நைன்டீன் எலெக்ஷன்ல இருந்து டாக் ஆஃப் the டவுனா இருந்துச்சு. காரணம் என்னவென்றால், எப்போதுமே டெல்லியின் முகமாக, டெல்லியின் திமுகவின் முகமாக இருக்கக்கூடிய kanimozhi அவர்கள் ராஜ்யசபால கம்ஃபர்டபுளா ஒரு எம்பியா இருப்பாங்க. பட் முதல் முறையாக டூ தௌசண்ட் நைன்டீன் எலெக்ஷன்ல ராஜ்யசபாவை விட்டுவிட்டு மக்களை சந்தித்து வாக்கு கேட்டு நான் லோக்சபா மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட போகிறேன், அதுல நான் கண்டெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லும் போதே அதற்கான எதிர்பார்ப்புகள் பல மடங்கு அதிகமாக. kanimozhi அவர்களை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடியில் நிற்பதற்கு காரணம் அந்த மாவட்டத்தில் உள்ள சமுதாய வாக்குகளை குறிவைத்து அதை அள்ளுவதற்காக தூத்துக்குடியில் நிற்கிறார் அப்படின்ற ஒரு பேச்சு இருந்தாலும், லாஸ்ட் டைம் ஒரு பரபரப்பான நெக் டு நெக் எலெக்ஷனா பார்த்தோம். ஈவன் தோ kanimozhi அவர்கள் கம்ஃபர்டபுளான மெஜாரிட்டியில ஜெயிச்சிருந்தாலும் கடைசி வரைக்கும் கள பிரச்சாரத்தில் மிக கடுமையான போட்டியை அளித்துக் கொண்டிருந்தார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். இந்த தேர்தல் அந்த தேர்தலில் தமிழிசை அவர்கள் தோல்வி அடைந்த பிறகு அவருக்கு கவர்னர் பதவி தேடி வந்தது. அதை ரிசைன் பண்ணிட்டு மீண்டும் மக்களை சந்திக்க போகிறேன்ட்டு தமிழிசை அவர்கள் தென் சென்னை தொகுதியில போட்டியிடுறாங்க. பட் kanimozhi அவர்களை பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டன்டா அந்த சமுதாய வாக்குகள், ஜாதிய வாக்குகளை குறிவைத்து காய் நகர்த்துகிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். காரணம் என்னவென்றால், எப்பொழுதுமே பெரியாரிசம் பேசும் kanimozhi அவர்கள் டூ தௌசண்ட் நைன்டீன்ல தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ண உடனே அவங்களோட ப்ரொஃபைல் பிக்சர்ல அந்த பெரியார் போட்டோவை தூக்கிட்டு பனைமரம் போட்டோவை வச்சாங்க. பெரியார் போட்டோவை தூக்கிட்டு வேற ஏதாவது வச்சிருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. ஆனா பனைமரம், நாடார் சமுதாயத்தை குறிக்கும் பனைமரம் போட்டோவை வச்சதால அது மிகப்பெரிய விவாதத்திற்கு உள்ளாகியது. பட் இந்த முறை அவர்கள் மீது ஆயிரம் குறை இருந்தாலும், இன்ஃபேக்ட் அவர் பிரச்சாரத்துக்கு போன போது உள்ளே வரக்கூடாது, கோ பேக் kanimozhi அப்படின்னு சொல்ற அளவுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தாலும் ஆப்போனன்ட் கேண்டிடேட் யாரு அப்படின்ற பார்க்க வேண்டிய நிர்பந்தத்தில் நம்ம இருக்கிறோம். எஸ், திமுகவில் kanimozhi அவர்கள் போட்டியிடுகிறார், அதிமுகவில் sivasamy velumani போட்டியிடுகிறார், பாஜக கூட்டணி சார்பாக தமிழ் மாநில காங்கிரஸ் போட்டியிடுகிறது, எஸ்டிஆர் vijayaseelan அவர்கள் போட்டியிடுகிறார். சோ இப்படி நீங்க பார்க்கும்போது இது நிச்சயமாக மீண்டும் ஒரு ஒன் சைடட் கண்டெஸ்டாக இருக்கும் அப்படின்னு தான் நீங்களே இந்நேரத்துக்கு கணிச்சிருப்பீங்க. அதே தான் எங்களுடைய சர்வே முடிவு. kanimozhi அவர்களுக்கு ஒரு எம்பியாக பெரிய அளவு செய்யவில்லை அப்படின்ற ஒரு குறை இருந்தாலும், கோபேக் kanimozhiயின் மக்கள் சொல்ற அளவுக்கு இருந்தாலும், திமுகவின் குடும்ப உறுப்பினர், அந்த கோர் குடும்ப உறுப்பினர் அப்படின்ற ஒரு அந்தஸ்து அவர்களுக்கு மிகப்பெரிய பலனாக இருப்பதை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. At the same time opponent candidate ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லாததும் kanimozhi அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் கொடுப்பதற்கான. ஸோ தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஒரு வரலாற்று வெற்றியை பெறுவதற்கு kanimozhi அவர்கள் ஆஹ் தயாராகி கொண்டிருக்கிறான்னு சொல்லும். இந்த இடத்துல தமிழ் மாநில காங்கிரஸ் நிற்கிறதன் காரணமாக பாஜகவின் ஓட் ஷேரும் இந்த இடத்துல பெருசா இருக்க முடியாது அப்படின்றத நம்மளுடைய கணிப்பு வந்து சொல்லுது. ஒருவேளை பாஜக நேரடியாக நின்றிருந்தால் இதற்கான பலன் வந்து வேற மாதிரி இருந்திருக்கலாம். பட் இந்த இடத்தில் பாஜக நிற்காமல் தமிழ் மாநில காங்கிரஸ் நிற்பது அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான மூவாக பாஜகவிற்கு இருக்காது. இந்த இடத்தில் பாஜகவும் மிக குறைந்த அளவு வாக்கு வங்கி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் வேறொரு தொகுதியை பற்றி சந்திப்போம். நன்றி.